Good morning, teachers. In this video, we are going to see fifth standard English term three twenty twenty-four twenty-five workbook answersல summative assessment அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ரீட் அலவுடு. இதை வந்து மா ஸ்டூடெண்ட்ஸை திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ண சொல்லணும். ஃபஸ்ட்டு பிரைட் ஸ்டூடெண்ட் ரீட் பண்ண சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸை ரீட் பண்ண சொல்லலாம். அடுத்து வந்து write the animals or birds name and tick their young ones அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய தடவை திருப்பி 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 பார்த்துருக்கோம். லயன்னா கப்பு, டாக்னா பப்பி, மங்கினா இன்ஃபேண்ட்டு, அவுல்னா அவுலட்டு, ஃப்ராக்னா டேட்போல். இதெல்லாம் ஏற்கனவே பல தடவை பார்த்தாச்சு. அடுத்த தேர்ட் ஒன் வந்து correct rhyming words. Rhyming words students எல்லாம் நிறைய சொல்லியிருப்போம். நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதையே ஃபில் பண்ணிடுவாங்க. Then circle the right circle and write the correct word in the blanks. அது வந்து Iniya saw an angel in her dream. Everyone was afraid of the monster tree. The brown dog is wagging its tail. Waggingனா வாலை ஆட்டுறது. The two friends shook their hands when they meet. Okay, கையை ஷேக் பண்ணிக்கிறாங்க. There is an egg. ஏன் ஏன் போடுறேன்னா எக்கு, அதாவது வவ்வல்ஸில் ஸ்டார்ட் பண்ணால் ஆன் போடுவோம். ஈ ஸ்டார்ட் பண்ணிக்கிறனால ஆன் போடுறோம். Gopi watered a small plant. She eats an apple. திருப்பி ஏ வந்துச்சுங்களா, ஆப்பிள் ஏ. ஏஇஐஓயூவில் ஸ்டார்ட் பண்ணால் ஆன் போடணும். My father is a farmer. The moon is shining in the sky. The the அப்படிங்கிறது வந்து இன்டெஃபினைட் ஆர்டிக்கிள். அது வந்து நமக்கு தெரியும், இந்த யூனிவர்ஸ்லேயே ஒன்று இருக்குது, the sun, the moon, the river, அந்த மாதிரி வர்றதெல்லாம் நம்ம த சொல்லுவோம். Tick the correct sentence for the picture. அந்த பிக்சருக்கு ஏற்ற கரெக்டான சென்டென்ஸ் எது அப்படின்னு சொல்லி பார்த்து டிக் பண்ண சொல்லணும். நான் அந்த நம்ம சென்டென்ஸை பார்த்தோம்னா இந்த ரெண்டு சென்டென்ஸோட மீனிங்கை ரீட் பண்ணி சொன்னால் குழந்தைங்க வந்து ரொம்ப ஈஸியாக அதை டிக் பண்ணிடுவாங்க. இதுவும் அதே தான். அந்த ரீ சென்டென்ஸை ரீட் பண்ணி அதோட மீனிங் சொன்னால் குழந்தைங்க ஈஸியாக டிக் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து க choose the correct one complete sentences. Janani is a singer, her voice, அவளுடைய வாய்ஸ் அப்படின்னு வரும். அடுத்து வந்து அடுத்து வந்து இட்ஸ் வரும். அதுக்கடுத்து வீண் என்ன வரும், அவர் வரும். ரவிஸ் ஃபாதர் அப்படிங்கும்போது his bike அப்படின்னு வரும். நவீன் அண்ட் கவின் ஆர் ஃப்ரெண்ட்ஸ்னா they like to play together. அப்புறம் ஒரு படம் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து த்ரீ சிம்பிள் சென்டென்சஸ் எழுதிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து she is skipping, he is running, they are playing. ரொம்ப வெரி சிம்பிள் சென்டென்சஸ். அடுத்து வந்து ரீஅரேஞ்சிங் த சென்டென்சஸ். அடுத்து வந்து Mani disguised himself as a old man. A sparrow laid three eggs in its nest. Iniya drank coffee in a cracked cup. My father My father makes a fence around the house. அந்த இடத்துல மேக்ஸ் அப்படின்னு வரும். My father makes a fence around the house அப்படின்னு வரும். இந்த இடத்துல மேக்ஸ் எழுதாமல் இருக்கு. இந்த கேப்பில் எம் ஏகேஇஎஸ் மேக்ஸ் வரும். My father makes a fence around the house வரும். The children were afraid of darkness அப்படின்னு சொல்லி அந்த சென்டென்ஸ் வரும். தென் இந்த பேராகிராஃப் ரீட் பண்ணிட்டு கீழே இருக்கிற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணணும். அது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரீட் பண்ணோம்னா ரொம்ப சிம்பிளாக they will answer. Students will answer very simply because the, the paragraph is simple, the questions are also very simple. Next one, summative assessment for Mottu. அந்த இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அதே மாதிரி சென் ரீட் அலவுட். ஃபர்ஸ்ட் வந்து அந்த சென்டென்சஸை ரீட் பண்ண சொல்லணும். Then look at the pictures and fill in the blanks. The bees are sucking. Bees are sucking. The farmers are working. The dog is chasing. I am waiting. I am waiting. Raj and Priyan are going to the zoo with their parents. Then opposite gender கேட்குறாங்க. கவுனா புல் வரும், நீஸ் அப்படின்னா நெஃப்யூ வரும், கேர்ள்னா பாய் வரும், ஹென் அப்படின்னா ரூஸ்டர், லயன் அப்படின்னா லயனஸ். Then next திருப்பியும் ஆர்டிகிள்ஸ் வந்துருச்சு. தப்பான ஆர்டிகிள்ஸை கரெக்ட் பண்ணி எழுதணும். பாருங்க, my friend wants to become a pilot வரணும். ஆன் பைலட் வராது, எ பைலட். மற்ற இதை மட்டும் மாற்றிட்டு மீதி எல்லாம் அப்படியே எழுதிடலாம். A lion lives in the den. We use an umbrella. A E I O U வந்தால் ஆன் போடணும், ஆன் அம்ப்ரெல்லா. மூணுக்கு வந்து த தான் போடணும், ஏற்கனவே பார்த்துருக்கோம். த கார்பெண்டர் வராது, a carpenter is making an chair தான் வரும். Then complete the sentences with correct words. இதுக்கு அடுத்த ரைமிங் வேர்ட்ஸ் தான் வருது. Throw the ball against the wall. Rani has been feeling weak this whole week. மீனிங்கை சென்டென்ஸோட meaning சொல்லிட்டா வெரி சிம்பிளாக students will write the answers. அடுத்த பார்த்தா கரெக்ட் வேர்டை rewrite the correct sentence. Correct வேர்டை ரெண்டில் எது கரெக்டாக வரும்ன்றதை பார்த்துட்டு கரெக்ட் பண்ணி சொல்கிறாங்க. Quietly, carefully, happily, loudly, healthy. அந்த டிக் பண்ண வேர்டு மட்டும்தான் அதை வச்சுக்கிட்டு இன்னொரு வேர்டை விட்டு அதை அப்படியே அந்த சென்டென்ஸ் எழுதணும். அதாவது இந்த விட்டுட்டு the children are reading quietly in the library. அதே மாதிரி Mercy drives the her car carefully. கேர்ஃபுல்லிங்கிறத விட்டுணும். இங்கே ஹாப்பி விட்டுட்டு அப்படியே எழுதணும். இங்கே லவுடு விட்டணும், இங்கே ஹெல்த் விட்டணும். Then the next one பாருங்க, அந்த சென்டென்சஸை ரீட் பண்ணி மீனிங் சொல்லிட்டா பிக்சர்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக they will match it. First ஒன்று வந்து Priya is writing her homework வராது. Rani loves to sleep on her soft pillow.
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அதான் வரும். அடுத்தடுத்து அங்கே சென்டென்சஸ் வந்து அந்த மீனிங் சொல்லிவிட்டு அந்த பிக்சர்ஸ் வச்சு ரொம்ப வெரி சிம்பிளாக they will match. நம்மளோட வேலை வந்து அந்த சென்டென்சஸை ரீட் பண்ணி மீனிங் சொன்னாவே போதுமானது. தென் ஒரு பிக்சர் கொடுத்துட்டு அதுலேருந்து த்ரீ சென்டென்சஸ் எழுத சொல்கிறாங்க. எவ்ரி ஒன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவங்க தமிழில் சென்டென்ஸ் சொல்ல சொல்லிவிட்டு அதை நம்ம இங்கிலீஷில் மாற்றிக்கலாம், அல்லது வந்து அவர்களை இங்கிலீஷில் சொல்ல சொல்லலாம். Then rearrange the words into a meaningful sentences. அதை ரீஅரேஞ்ச் பண்ணணும். நம்ம அந்த சென்டென்ஸ் மீனிங்கை ஓரளவுக்கு சொல்லிட்டோம்னா they will rearrange they will rearrange all the sentences. அப்புறம் இந்த பேராகிராஃபை ரீட் பண்ணுறோம். ரீட் பண்ணிவிட்டு கீழே கேட்குற கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ண சொல்கிறோம். நம்ம ரீட் பண்ணி தமிழ் மீனிங் சொல்லிட்டாவே they will answer they will answer all the questions very simply. அதனால் நம்ம என்ன பண்ணணும், one or two times read பண்ணணும். அவங்ககிட்ட இருந்தே மீனிங் வந்து வரவழைக்க முயற்சி பண்ணணும். முடியலன்னா நம்ம அதோட மீனிங் சொல்லிட்டோம்னா they will answer all the questions.